குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் துலா ராசிக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சியாகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான இரண்டு நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ராசி அதிபதி பலம் அடைஞ்சிட்டாலே எல்லா விதமான விஷயங்களையும் சமாளிக்க முடியும், அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைச்சிடும். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமே அடைகிறாரு இந்த மாதத்தில். உச்சம் மட்டும் அடையிறது இல்லாமல் சுக்கிரன் குருவோட வீட்டிலையும் குரு சுக்கிரனோட வீட்டிலையும் இருக்கிறதுனால இங்கே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. இப்போ இந்த பரிவர்த்தனை யோகம் கூடுதல் பலத்தை கொடுக்குது. மூன்றாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் உங்களுடைய ராசியையும் எட்டாம் இடத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. ஸோ இதனால் என்னென்ன நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு அஷ்டம குருவாக இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்தார். இனிமேலும் அப்படிதான் இருக்க போறாரு. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் அந்த குரு வக்ரமாக இருந்தது இவ்வளோ நாளாக. ஆனால் இந்த தை மாதத்தில் அந்த குரு வக்ர நிவர்த்தி அடையுதுங்க. ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இந்த மாதம் நடக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, இந்த மாதத்தின் முதல் என்ன கிரகம் எப்படி நிலைப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் இணைவு, ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரமா இருக்கிறாருங்க. ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 12ஆம் இடத்துல அயன சயன போக விரயஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் தை மாதம் துவங்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, தை மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி லாபாதிபதி ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் 4ஆம் இடத்துல தான் இருக்க போறார். தை மாதம் 8ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2, 7க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வக்ர பயிற்சி அடையுதுங்க. செவ்வாய் ஆல்ரெடி வக்ரமா இருக்கு, பின்னோக்கி நகர்ந்து கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகுது, வக்ர பயிற்சி ஆகுது. தை மாதம் 8ஆம் தேதி 21 ஜனவரி 2025 அன்னைக்கு. அடுத்ததாக தை மாதம் 11ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9, 12க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி மாதம் 24ஆம் தேதி இந்த பயிற்சி நடக்குது. புதன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னா இந்த மாதம் முழுக்க 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. தை மாதம் 29ஆம் தேதி மாத இறுதியில் 11/2/2025 அன்னைக்கு புதன் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து தை மாதம் 15ஆம் தேதி 28 ஜனவரி 2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி, மீனத்துல சுக்கிரன் உச்சமாகிறார். உங்களுடைய ராசி அதிபதி முழுக்க முழுக்க பலமடையக்கூடிய ஒரு காலகட்டம் தை 15க்கு மேல. தை மாதம் 22ஆம் தேதி குருவினுடைய வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் தை 22 அன்னைக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நகர்வுகள், கிரக பெயர்ச்சிகள். ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த மாதம் 1ஆம் தேதியே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். 3ஆம் இடத்திலிருந்து அவர் 11ஆம் அதிபதி. இப்போ சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயம். உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்குது, எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார். சார் அதை எதை சார் மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்தணும்னு எனக்கு தெரிஞ்சால் பத்தாதா அப்படின்னு கேட்டால், அந்த வெளிப்படுத்துதல் மூலமாக தான் அடுத்தடுத்த வளர்ச்சிகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமையை நிரூபிக்க வாய்ப்புகளை தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறுவதை உங்களால் பார்க்க முடியும். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துருப்போம், எதுலையும் கேட்காது. வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, இப்படி இப்படி பண்ணப்பா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அனுபவ வைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சின்ன டிப்ஸ் கிடைக்கும். அதை ட்ரை பண்ணுவீங்க, ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை ரெடி ஆகிடும். நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா பரவாயில்லையே அப்படின்னு. அந்த அனுபவ மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா ரொம்ப வயது முதிர்ந்த டாக்டர்கிட்ட போய் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். இந்த காலகட்டம் அது சரி செய்வதற்குண்டான சூழலை அவர் உருவாக்கி தருவார். ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. குழந்தைங்க நல்லா படிக்கும், விளையாட்டில் ஆர்வம் குறையுது, குறையில ரெண்டாவது, ஆனால் படிப்பு நல்லபடியாக படிப்பாங்க. அவங்க படித்து நல்ல மார்க் வாங்குறது, அவங்களோட நல்ல ஒரு ஒரு முன்னேற்ற பாதையில் படிப்பினுடைய முன்னேற்ற பாதையில் அவங்க போகிறத நம்மளால் உணர முடியும். எல்லாத்துக்கும் அதை வெளிப்படுத்துவாங்க குழந்தைங்க. படிக்கிறது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறது, ஒரு பாட்டு கற்றுக்கிறது, சங்கீதம் கற்றுக்கிறது, இல்லை டான்ஸ் கற்றுக்கிறது, சிலம்பம் கற்றுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ராவாக ஸ்விம்மிங் கற்றுக்கிறது, இந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ அதில் எல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான மனநிலைமை வரும். குழந்தைகளுக்கு வரலைன்னா நீங்கள் பேரண்ட்ஸாக இருக்கீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு, சம்மர் ஹாலிடேஸில் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போவே பிளான் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இந்த சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது பாருங்க, உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது, அவங்க உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டுறாங்க, உங்ககிட்ட பேச மாட்டுறாங்க, சொத்து தான் அவங்க முக்கியம் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பஞ்சாயத்துகள் இருந்ததுன்னா இந்த மாதம் அந்த பஞ்சாயத்தை தீர்க்கிறதுக்காக பேச்சுவார்த்தைகளுக்குள்ள உட்படுத்தக்கூடாது. அப்படி பேசும்போது எனக்கு சொத்து தான் முக்கியம் அப்படிங்கிறத சபையில் உடச்சி பேசிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்ததுன்னா அது எல்லாத்துக்கும் முன்னாடியும் பேசுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. இப்போது வீடு நிலம் சம்பந்தமான தகராறுகள் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரத்துக்கும் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் அதை வெளிப்படுத்துறதோ அதை அதிகப்படியாக பேசுகிறதோ ஆகாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய வாகனத்தை புதுமைப்படுத்துறது, இல்லைன்னா புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறது, இல்லை வீட்டை புதுமைப்படுத்துறது, வீடு வாங்கணும்னு நினைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எப்படி தெரியுங்களா? கடன் இருக்கக்கூடாது, லோன் இல்லாமல் வாங்கினா போதும், அதுவே நம்மளுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை. அதே போல் உங்களுக்கு வீடோ காரோ வாகனமோ எதுனாலும் சரி லோன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல கிளியராக இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை சொல்லுது. ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்தால் போதும், அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கவனிக்க வேண்டாம். எனக்கு அது பிடிச்சிருக்கா நான் பண்ண போகிறேன், யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாது, என்னோட விருப்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத அனைவர் முன்னாடியும் ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. ஓகே, இந்த சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரினுடைய ஆதிக்கம் வீட்டில் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுதுங்க. தாயாரோட ஆதிக்கம் அதிகரிக்கும். அதே போல் வாகனத்தில் வெளியில் போகும்போது, ரொம்ப தொலைதூரம் போகும்போது கவர்மெண்ட் ரூல் படி எல்லாமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா, லைசன்ஸ், இன்சூரன்ஸ், மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கையில் கரெக்டாக இருக்கா, சீட் பெல்ட் போடுறீங்களா, இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் நாம்ஸ் என்னவோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழலை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா சில நேரங்களில் உங்களுக்கு அரச தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரச தண்டனைனா என்ன சார்? பனிஷ்மெண்ட்டு, ஃபைன் போடுவாங்க, சீட் பெல்ட் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஃபைன் போடுவாங்க, சரிங்களா? இதுவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்து சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி அல்லது சூரியன் தான் பாதகாதிபதி உங்களுக்கு, அதனால தான் பிரச்சனை கொண்டு வருது வண்டி வாகனத்தில். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் தசாபுத்திகளோடு இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையினுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு சூழலில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் உங்களை காட்டிலும் உங்களுடைய தாயார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் அந்த அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இல்லை. காய்ச்சல், தலைவலி, ஏதாவது ஒன்றும் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அது அதிகமாக சொல்லிகிட்டு இருக்கு. ஸோ அங்கே கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இது அதிக உயரமான பகுதிகளுக்கு போவதோ இல்லை அந்த நெருப்பை கையாளும் போதும் அவங்களுக்கு கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லுது. ஓகே, இந்த சூரியனாகப்பட்ட கிரகம் தனித்து நிற்கல, செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது, குருவினுடைய பார்வையும் இருக்குது சூரியனுக்கு. இப்போ செவ்வாயும் குருவும் இந்த சூரியனை பார்க்கறதுனால நல்லா பாருங்க, எதிரிகளாக இருந்தவர்கள் நண்பர்களாக மாறுமாறு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். ரெண்டாவது அப்படின்னா உங்களுடைய இளைய சகோதரம், மாமனார் இவர்கள் மூலமாக தேவையான ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கொஞ்சம் நெகட்டிவாக நம்ம போயிட்டுருக்கோம், நம்மளை கைட் பண்ணுறதுக்கு சரியான ஒரு சூழ்நிலை இல்லை, சரியான ஆள் இல்லைன்னா உங்களுடைய மாமனார் வந்து நிற்பார், இல்லைன்னா சகோதரன் வந்து நிற்கும். அக்கம் பக்கத்தினர் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க, உங்களை வழி நடத்துறதுக்கு உண்டான வழியாக அது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அந்த உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக தேவையான பொருளாதார உதவிகள் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கேட்கணுங்கிறது இல்லை, உங்களை பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஓகே கொஞ்சம் சிரமப்படுறாரு போல் இருக்கு, நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படின்ட்டு மென்டலி ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃபிசிக்கலி ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃபினான்சியலி ஹெல்ப் பண்ணுவாங்க. மென்டலி ஃபிசிக்கலி நம்மளோட உடல் உழைப்பு கொடுக்கறது, மென்டலி வந்து உங்களுக்கு மனசு சோர்ந்து போகும்போது உங்களுக்கு தேவையான அட்வைஸ், அந்த பூஸ்டப் கிடைக்கும், நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை தரும் விதமாக பேசுவார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையுமே பேசும். அது ஒரு சின்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்குது, செவ்வாயை சொல்லும்போது சொல்கிறேன். ஓகே, ஸோ இதை அப்படியான ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்குது. ஓகே, ஆனால் அவங்க மூலமாக பொருளாதார உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வெற்றிக்கு அவர்களுடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, இதுதான் சூரியன் உங்களுக்கு தரக்கூடிய மிக முக்கியமான பலன்களாக இருக்குது. இப்போ செவ்வாயை பார்ப்போம். தை மாதம் 8ஆம் தேதி 21 ஜனவரி 2025 அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து வக்ர பயிற்சியாகி 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. 9ஆம் இடத்துல செவ்வாய் வக்ரமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த செவ்வாய் வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த துளாராசி என்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை எந்த அளவு அனுசரிக்க முடியுமோ அந்த அளவு அனுசரிச்சிடணும். செவ்வாய் வக்ரமாயிடுச்சு, உங்கள் ராசியை பார்க்குது, 10ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் திக்பலமாகி ராசியை பார்க்குது. அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் தலை மேலே ஏறி உட்காந்து உங்களை ஆட்டுவாங்க. அவங்களுடைய விஷயங்களை, அவங்களுடைய ஆசைகளை, அவங்களுடைய விருப்பத்தை உங்கள் தலையில் திணிப்பாங்க. இது தப்பு ரைட்டுன்னு நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏதாவது இருக்கா சாமி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. அவங்க சொல்கிறது தான், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய விருப்பத்தை திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது. சரி, அந்த செவ்வாய் தை 8ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு, வக்ர பயிற்சி ஆகிறார். அப்போவாது நடக்குமா அப்படின்னு கேட்டால் இன்னும் கூடுதல் கவனமாக இருக்கணும். 2ஆம் அதிபதி 9ல் இருக்கிறாரு, 7ஆம் அதிபதி 9ல் இருக்கார். அப்படிங்கும்போது தேவையற்ற பேச்சை பேசவே கூடாது. பேசணும்னா குடும்பத்துக்குள்ள வில்லங்கம் வந்தாச்சுன்னு அர்த்தம். சார் இதுதான் தப்பு, இதுதான் ரைட்டு, நீ செய்யறது தப்பு, நீ செய்யறது ரைட்டு, இதை தான் செய்யு, எனக்கு அனுபவம் இருக்குது அதில் அப்படின்ற மாதிரி எந்த அட்வைஸ் கொடுத்தீங்கனாலும் முடிஞ்சு போச்சு, குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு தான். அப்போது மூணாவது மனசை நாட்டாம பண்ணுற மாதிரி ஆயிரும் வீட்டுக்குள்ளே, உங்கள் கணவன் மனைவி உறவுக்குள்ளே. நல்லா கவனமாக கேட்டுக்குங்க துளாராசி அன்பர்களே, மூணாவது மனுஷன் நாட்டாம பண்ணுற குடும்பத்துக்குள்ளே வந்துட்டானா இந்த காலகட்டம் செவ்வாய் 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது மூன்றாவது நபர் உங்களுடைய குடும்பத்தை பிரிக்கத்தான் எண்ணுவார், உங்களுடைய குடும்பத்தை சேர்க்க துளி கூட நினைக்க மாட்டார். ஆனால் வாயில பேசுறது பூரா சேர்த்து வைக்கிற மாதிரியே பேசுவாங்க.
டிஃபரன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சேர்த்து வைக்கிற மாதிரியே பேசுவாங்க, ஆனால் மனசுக்குள்ள அந்த எண்ணமே இருக்காது. அடிச்சு சொல்கிறேன், அந்த மாதிரி தான். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, இல்லை வரக்கூடிய நபர் மிருகஷீர நட்சத்திரம், மிருகஷீரம் சித்திரை அவிட்டம், அல்லது மேஷ லக்னம் மேஷ ராசி, விருட்சக லக்னம் விருட்சக ராசி, அல்லது முருகனுடைய பெயர் வைத்த நபர்களாக வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் குடும்பத்தை பிரித்து தான் வைப்பாங்க, சேர்த்து வைக்க மாட்டாங்க, உறுதியாக சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கு நம்மளும் கொஞ்சம் முக்கிய காரணமாக இருப்போம். என்ன காரணம்னா, வாழ்க்கை துணைகிட்ட நிறைய விஷயங்களை சொல்றதுக்கு மறந்துடுவோம். பாருங்க, அவங்ககிட்ட பொய் சொல்கிறோம் மறைக்கிறோங்கிறது வேற, சொல்றதுக்கு மறந்துடுறோங்கிறது வேற. சொல்றதுக்கு மறந்த விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட சண்டை கட்டுவாங்க. நம்மகிட்ட மறைக்கணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னதான் கெஞ்சி கதறினாலும், நீ தப்பு பண்ண அதனால தான் நீ எங்களை சொல்றதுக்கு மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்பாங்களே தவிர நம்ம சொல்கிறத ஒரு துளி கூட காது கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ முடிந்த அளவு அவங்ககிட்ட என்னென்னவெல்லாம் அப்டேட் பண்ணணுமோ அதெல்லாம் அப்டேட் பண்ணிவிடுங்க. இது வந்து வாழ்க்கை துணை கட்டம் மட்டுமா அப்படின்னு பார்த்துட்டா அப்படி மட்டும் கிடையாது. உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட இருக்காங்கன்னா அவங்ககிட்டையும் இதே மாதிரி தான். ஸோ இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்ககிட்டையும் இதே சூழ்நிலை தான், இப்படி தான் நடந்துக்கிடணும். அதே போல் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் சொல்லுது. யாரும் நீங்கள் சொல்கிறத குறையாக பேச மாட்டாங்க. ஆனால் அந்த செவ்வாய் வக்கரம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஒரு லிமிட்டு தான். இந்த அளவுக்கு கரெக்டாக பேசுனா இந்த அளவுக்கு நடந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் இருந்தால் போதும். அதை விட்டுட்டு ஆச்சா போச்சா அப்படி அப்படின்னு கொஞ்சம் அதிகமாக பேசணும், உங்களுடைய இயல்பை மீறி உங்களுடைய தன்மையை மீறி பேச ஆரம்பிக்கிறீங்க, கோவப்படுறீங்க. கோவப்பட்டு என்ன பேசினாலும் அங்கே நெகட்டிவாக மாறிடுது. உங்களுடைய செல்வாக்கு அப்பவும் செல்வாக்கு இருக்கும், அப்பவும் மரியாதை கிடைக்கும், பயத்தால மரியாதை கிடைக்கும், நன்னடத்தையினால கிடைக்காது. கவனம். நம்மளை முன்னாடி கும்பிட்டு பின்னாடி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. மேலதிகாரிகளுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக அப்படியே அந்த செங்கோல் ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹிட்லர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில் உங்ககிட்ட உங்களுடைய மேலதிகாரிகள் அப்ரோச் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் பண்ணி போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுதான் இங்கே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா வரக்கூடிய தை மாதம் 15ஆம் தேதி 28/1/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமடைகிறார். பரிவர்த்தனையில் குருவோட தங்களுடைய வீடுகளை மாற்றி பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த காலகட்டம் எவ்வளவு தொந்தரவுகள், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடைகிறார். கூடவே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மூன்றாம் இடத்த அதிபதியான குருவும் பரிவர்த்தனையில் பலமாகுது. இந்த காலகட்டம் எதிர்ப்புகள் உருவாகுமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டாகும். உங்களை விட வேற லெவலில், உங்களை விட பெரிய லெவலில் பொருளாதாரத்திலையும் பதவியிலையும் நல்ல இடத்துல இருக்கவங்க தான் உங்கள் எதிரியாக மாறுவாங்க. அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது உங்களை வளர்த்தி விடும், உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ வளர்ச்சிக்கான எதிர்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய சுக்கிரன் ஆறாம் இடத்துல பலம் அடைகிறார், பரிவர்த்தனையில் பலமாகுது. அப்படிங்கும்போது எட்டாம் இடமும் பலம் பெறுது. அப்போது இந்த எல்ஐசி பணம் வராமாட்டிருக்குது, இன்சூரன்ஸ் வரமாட்டேது, அதே போல் வந்து பிஎஃப் அமௌண்ட் கிளைம் பண்ணணும் அது கிடைக்கல, கிராஜுவிட்டி கிடைக்கல, பென்ஷன் அமௌண்ட் டிலே ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி வரவேண்டிய பணம் வராமல் இருந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்துணை துளாராசி அன்பர்களுக்கும் அந்த பணம் வசூலாவதற்குண்டான, அந்த பணம் உங்களை தேடி வருவதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கிரியேட் ஆகும். இப்போ நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்தந்த விஷயங்களை செய்தால் உங்களுக்கு அந்த பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹிண்ட்டு கிடைக்கும் இந்த காலகட்டம். அதை சரியாக பயன்படுத்தும் போது அந்த காசை பிடிச்சிடலாம். சார் இந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சார், வெளியில் ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், எனக்கு வரவே மாட்டேங்குது சார், 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையே இல்லை, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாரா கடனை வரவே கிடைக்கிறதுக்கு, வாரா கடன் கிடைக்கிறதுக்கு இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால துளாராசிக்கு அது ரொம்ப முக்கியமாக 6 கூடிய ஒரு பரிவர்த்தனை ஆகிறார். அதனால இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அந்த ஸ்வர்ண ஆகாசன பைரவர் அப்படிங்கிற ஒரு பைரவர் இருப்பார். இல்லைன்னா ஏதோ ஒரு பைரவர் போதும், ஸ்வர்ண ஆகாசன எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி நம்ம உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க, சரிங்களா? சொர்ண ஆகாசன பைரவர் பக்கத்தில் இருந்தாருன்னா அங்கே போங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு பைரவருக்கு போங்க. பைரவருக்கு தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க அஷ்டமி அன்னைக்கு. இந்த தை மாதம் வரக்கூடிய அஷ்டமி அன்னைக்கு தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. அதே போல் சஷ்டி அப்பவும் திருநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யுங்க. கண்டிப்பாக இதற்கு முன்பு நீங்கள் வெளியில் கொடுத்த பணம் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளை இந்த இறை வழிபாடு செய்யும். தேய்பிறையிலையும் வளர்பிறையிலையும் 2 நாட்கள்லையுமே இந்த வழிபாட்டை செய்யணும், சரிங்களா? அஷ்டமினா தேனு, சஷ்டினா திருநீர் அபிஷேகம், மறந்துடக்கூடாது. ஓகே, அடுத்தது அந்த புதன் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உங்களுடைய 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே எங்கே போனாலும் உங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு மரியாதை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய அலைச்சல் உண்டாகும். இந்த காலகட்டம் துளாராசி என்பர்களே, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா புதியதாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இறங்காதீங்க. அது உங்களுக்கு ஃபேவரான ரிசல்ட்டை கொடுக்காது. கண்டிப்பாக கொடுக்காது, வாய்ப்பில்லை. ஃபேவரான ரிசல்ட்டை கொடுக்காது. என்ன காரணம்னா, இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்தில் பகுதி அனாமத்தா விரயமாக நிற்கும், இல்லைன்னா ரொம்ப லாங் டைமாக அதை வந்து ரொட்டேஷன் பண்ண முடியாத ஒரு அசட்டாக மாறிடும். சரிங்களா? ஸோ அப்போது இந்த காலகட்டம் இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம். ஆனால் அந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயங்களில் லாங் டைமில் ஏதாவது பணம் போடுறீங்க, இப்போ என்கிட்ட காசு இருக்குது, நான் அதில் போடுறேன், வந்தால் வரட்டும் வராட்டி போட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த பணமானது உங்களுக்கு பின்னாருக்கெல்லாம் நல்லதொரு ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே வந்துடும். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, 5ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் முதல் 15 நாட்களுக்கு இணைஞ்சிருக்கிறாங்க இல்லையா? அதனால் முதல் 15 நாட்களில் தை மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 15 நாளுக்குள்ளே குலதெய்வ வழிபாடு பண்ணிவிடுங்க. அது உங்களுக்கு குழந்தை பேரை உறுதிப்படுத்தி கொடுக்கும். ஓகே, இந்த மாதம் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அப்போ அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமிக்கு கொஞ்சம் மல்லிகைப்பூ 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.